இன்றைக்கி நம்ம பாசிப்பருப்பு வச்சுட்டு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நமக்கு இன்னொரு சேனல் இருக்குங்க, தேவிஸ் கிச்சன். அதில் breakfast, lunch, combo, dinner recipe எல்லாம் கொடுத்துட்ருக்கேன். அதையும் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. இப்போ ஒரு மிக்சி சாரில் தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது கூட சின்னதாக ஒரு மிளகாய், கொஞ்சமாக இஞ்சி. இதை இப்போ தண்ணி ஊற்றாமல் அந்த ஈரப்பதத்தில் க்ரஷ் பண்ணி எடுத்துக்கோங்க, நம்ம பருப்பு வடைக்கு மாதிரியேவும். இப்போ மாவு நல்லா நமக்கு அரைச்சி எடுத்தாச்சுங்க, நர நரன்னு. இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அரிசி மாவு. இப்போ நறுக்கி வச்ச வெங்காயம், கருவேப்பிலை, மல்லிச்செடி, கால் டீஸ்பூன் சிறிய ஜீரகம், கால் டீஸ்பூன் சோம்பு, நம்ம ஒரு ஸ்பூன் எடுத்து வச்ச பாசிப்பருப்பு, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெயும் சூடாயிருச்சு, போட்டுக்கோங்க. இப்போ ஒரு ஒரு வடையாக தட்டி எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ உடனே திருப்ப வேண்டாம், நமக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் வேகும், திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு போட்ட வடையை திருப்பி போட்டுக்கோங்க. இதே மாதிரி இந்த சைடு நம்ம திருப்பி வேக விட்டு எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம். ஒரு பாசிப்பருப்பு வச்சுட்டு ஒரு சாயந்தரம் நேரம் இந்த மாதிரி டீ கூட எப்பயும் ஒரே மாதிரி பருப்பு வடை செஞ்சு தரக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல ப்ரோட்டீன் உள்ளவங்க பருப்பில் நம்ம செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப ஹெல்த்தியானதும் கொடுங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. ரெசிபிலாம் போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அன்சப்ஸ்கிரைபராக நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.